கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இந்த வருடத்தை துவங்கின நாம் ஒரு மாதத்தை ஆண்டவர் முடித்து இந்த பிப்ரவரி மாதத்திலே நாம் பிரவேசிக்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். ஆனால் இந்த பிப்ரவரி இரண்டாம் தேதியிலே உங்களை காண்பதிலே மகிழ்ச்சி. கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி நன்மையினால் நிரப்புவாராக. இந்த நாளுடைய சிந்தனை இருபத்தி ஏழாம் சங்கீதம் மூன்றாவது வசனம். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். எனது அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, தாவீது அவர்கள் ஒரு பெரிய விசுவாசமும் நம்பிக்கையும் உடைய நபராக இந்த இருபத்தி ஏழாம் சங்கீதத்தை பதிவு செய்கிறார். இந்த மூன்றாவது வசனம் நமக்கு விரோதமாக, அதாவது நமக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும், அதாவது ஒரு படையே வந்தாலும், ஒரு போர் வந்தாலும் நான் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கையாயிருப்பேன், எதை குறித்தும் நான் பயப்பட மாட்டேன். இந்த நம்பிக்கையை தாவீது பெற்றதுனாலே, அனுபவித்ததுனாலே, ஆண்டவரை பக்கபலமா வைத்ததுனாலே இப்போது இருக்கிற கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் எப்பேற்பட்ட ஒரு நெருக்கடியான பிரச்சனைகள் அப்படியே நமக்கு, நம்ம தனிநபராக இருந்து நமக்கு ஒரு ஒரு கூட்டமே எழும்பி வந்தாலும் நாம் பயப்படக்கூடாது. அதுதான் அதுதாங்க இதிலே நம்பிக்கையாயிருப்பேன். அந்த நம்பிக்கையை இந்த பிப்ரவரி மாதத்திலே நாம் பற்றி கொள்ளுவோம். கடந்த ஜனவரி மாதம் முழுவதுமாக ஆண்டவர் நடத்தின ஆண்டவர் இந்த மாதத்திலும் ஆண்டவரோடு நான் நம்பிக்கை வைத்து எதை குறித்தும் பயப்படவோ அஞ்சவோ இல்லாதபடிக்கு கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்ற உறுதிப்பாட்டிலே நாம் இந்த மாதத்தை தொடர்ந்து ஆண்டவருக்கு பின் செல்வோம். ஆண்டவர் நம்மை நடத்துவார், எந்த சேதமுமின்றி நம்மை காப்பார். நம்முடைய தேவைகளை அனுதினமும் சந்தித்து பரிகாரியாக கடந்த நாட்கள் முழுவதும் இருந்தவர் இந்த மாதத்திலே இருப்பார் என்ற உறுதிப்பாட்டோடு இந்த சிந்தனையை பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.